இந்த வாராகி இப்படி கும்பிடலாமா, அப்படி கும்பிடலாமா, வீட்டுல வைக்கலாமா, வைக்க கூடாதா, படம் கண்டிப்பா வைக்கணுமா, வச்சா இது போல பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதே, அதெல்லாம் எவ்வாறு நாங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் இது பல்வேறு விதமாக பகிரப்பட்டு வருகிறது. வாராகி ஒரு அழகான தாய். அவளை நீங்க படம் தான் வைக்கணும், சிலை தான் வைக்கணும், இப்படிதான் வைக்கணும், அப்படிதான் வைக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒரு மண் விளக்குல அகல்ல அப்படி கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூ, கையில என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஒரு காட்டுல நின்னு நீங்க வாராகி கும்பிட்டீங்கன்னா கூட நிச்சயமாக அவள் செவிமடுப்பாள். வாராகியினுடைய வழிபாட்டுல மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு உண்மை, இன்னொன்னு தூய்மையான அன்பு.
நற்பவி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் இல்லத்திற்கு வராகி அம்மனை கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வராகி அம்மன் நிகழ்ச்சியை பார்ப்பதன் மூலமாக உங்கள் இல்லத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் வராகி அம்மனிடம் வேண்டுகிறேன். வராகி அம்மனை பற்றி சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சியில தனவராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போறோம்.
வந்ததுனால கொஞ்சம்
காஞ்சிபுரத்துல பள்ளூர் பகுதியில நம் தீர்த்தங்கரை ஆதி யோகானந்தா சுவாமிகள் மிக பிரம்மாண்டமான வராகி அம்மனுடைய விக்கிரகத்தின் முன்பாக ஒரு பீடம் ஒண்ணு அமைச்சு அதற்கு மாதந்தோறும் வேள்வி நடத்தி அந்த ஊர் மக்களுக்கு பல நன்மைகளை செய்து வருகிறார்.
தீராத பிரச்சனை, பிரச்சனைக்கு தீர்வு. நல்லா இருக்கும், மனசு பிரசாந்தத்தை ஆனந்தம்.
இந்த வேள்வியை நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேரடியாகவே பார்க்கலாம்.
அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நடந்து வரக்கூடிய இந்த வேள்வியில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஏனால் இந்த வேள்வி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும்.
வயிற்று பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, பிரச்சனை, வியாபார பிரச்சனை, நிறைய பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காட்டிட்டு
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த வேள்வியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே தனவராகி அம்மனுடைய முழு அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அவரிடம் செல்போன் இல்லாததை எங்கள் கேமராவில் பதிவு செய்ய அனுமதிக்க மாட்டார் என இருந்தோம்.
மேலும் உங்கள் இல்லத்துல உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷம் மட்டுமே குடியேறணும்னு
ஆனால்
இந்த வாராகின்னு சொன்னாவே எல்லாமே கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை.
நானும் பிரார்த்தனை.
இந்த
கோவிலுக்கு பக்தர்கள் வருவதாக நாங்கள் கேள்விப்பட்டு எங்கள் பயணத்தை தொடங்கினோம்.
நாங்க முதல் முதலாக எங்களுடைய உடன் ஆந்திராவுக்கு பயணம் செய்தது இதுவே முதல் முறையாகும். எங்களுக்கு இது ஒரு பெருமை தரக்கூடிய நிகழ்வாகும். இவை அனைத்திற்கும் காரணம் நீங்கள் அளிக்கும் ஆதரவு மட்டுமே. எங்களுடைய பயணம் ஆந்திராவை நோக்கி சென்றது. நாங்கள் திருப்பதி அருகே உள்ள பத்மாவதி நகர் வழியாக நாங்கள் இந்த வராகி அம்மன் கோவிலுக்கு சென்றோம். வழியில் நாங்கள் பார்த்து பிரமித்தது இந்த பத்மாவதி அம்மன் கோவிலாகும். மேலும் நாங்கள் அந்த கோவிலுக்குள் சென்று காத்திருந்தோம். அங்கு வந்து ஒரு தமிழ் பக்தர் கோவிலை பத்தி சொன்னார்.
என் பேர் ராஜி. நான் வந்து ஆக்சுவலாக வாராகி பக்தர். நான் இங்கே ஒரு நண்பர் சொன்னார் இங்கே கோயில் இருக்குது அப்படின்னு. அதனால் நான் ஒரு 4 முறை 5 முறை வந்திருக்கேன். அந்த அம்மா மேலே நான் கொஞ்சம் பக்தியாக தான் இருப்பேன் எப்பயும். இங்கே வந்ததுனால கொஞ்சம் எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. அந்த அம்மனை பார்த்தோன்னா கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் குறையுது. அதனால் வந்து பார்க்குறேன்.
அந்த கோவிலில் நாங்கள் சீக்கிரமாக சென்று விட்டதால் பக்தர்கள் அவ்வளவாக இன்னும் வரவில்லை. நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். ஒரு வழியாக பக்தர்கள் வந்தார்கள். இருள் சூழ ஆரம்பித்தது. நாங்கள் ஒரு வழியாக கோவிலுக்குள் சென்றேன். அப்போது அந்த கோவிலில் நிர்வகித்து வரும் சுவாமிஜி அவர்கள் ஏதோ மந்திரங்கள் சொல்லிக்கொண்டு தவத்தில் இருந்தார். அவர் என்னை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. நான் அருகில் இருந்து சிவலிங்கத்தை வணங்கிவிட்டு அவரையும் வணங்கிவிட்டு நான் அந்த வராகி அம்மன் இருக்கும் பீடத்திற்குள் நுழைந்தேன். அங்குள்ள வராகி அம்மன் சிலையை பார்த்ததும் எனக்குள் ஒரு சில பயம் ஏற்பட்டது. அவ்வளவு சிறப்பாக, அவ்வளவு கலைநயத்துடன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு அந்த வராகி அம்மன் எனக்கு காட்சி தந்தார். இந்த வராகி அம்மனை பார்க்கும்போது எனக்குள் ஒரு புது புத்துணர்ச்சி ஏற்பட்டது. அம்மனை வணங்கிவிட்டு வெளியே வரும்போது அந்த கோவிலின் உள்ளே சுவாமி உள்ளே நுழைந்தார். எனக்கு எதிராக அவரை பார்த்ததும் ஒரு பயம் ஏற்பட்டது. அவரை நேரில் பார்த்த பொழுது நான் அவரிடம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சுவாமி அவரிடம் நாங்கள் சென்னையிலிருந்து வந்துள்ளதாகவும் தங்களை பார்ப்பதற்காக ரொம்ப நேரம் காத்திருப்பதாகவும் தங்களிடம் ஒரு 5 நிமிடம் பேசலாமா என்று கேட்டோம். மேலும் இந்த கோவிலின் வரலாறு சொல்ல முடியுமா என்றும் கேட்டோம். அதற்கு அவர், இந்த கோவில் வராகி அம்மன் பரிகார பீடம் என்றும் பக்தர்களின் குறைகளை தீர்ப்பதற்காகவே இந்த பரிகார பீடம் அமைந்துள்ளது என்றும், இந்த பரிகார பீடம் ஓலை குடிசையில் தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகமாம். மேலும் இந்த கோவிலின் வெளியே பெரிய அளவில் கட்டி கொண்டிருப்பதாகவும், எவ்வளவு பெரிய கோவில் கட்டினாலும் வராகி அம்மனுக்கு இந்த ஓலை குடிசையில் தான் பரிகார பீடம் இருக்குமாம் என்று அவர் எங்களுக்கு அழகாக எடுத்து கூறினார்.
இந்த கோவிலோட வரலாறு பற்றி சொல்லுங்க ஐயா.
இங்க தீர்வு காணாத சில விஷயங்களுக்கு amman தீர்வு கொடுத்துருக்கு. இது வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிற ஜனத்துக்கு ஒரு பரிகார பீடம் தான் இந்த வாராகி சக்தி பீடம். ஓம் நம சிவாய. இந்த பீடம் வந்து தீராத இருக்கிற பெரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்திருக்கு. அந்த வாராகி நம்பினாவே எல்லாமே கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இந்த பீடத்துக்கு இருக்கு.
இந்த கோவில் எத்தனை வருஷமா?
இந்த கோவில் ஒரு 4 வருஷமா இருக்கு. ஒரு முதல்ல ஒரு கூரை கொட்டாயில் இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற பர்ணசாலைக்கு வந்தது. இதுக்கப்புறமா நாங்கள் ஒரு பெரிய கோயில் கிருஷ்ண சிலையோட கட்டுறதுக்கு 1.5 கோடி இதில் நாங்கள் பக்கத்தில் தான் இது இருக்கோம். ஆனாலும் இந்த பரிகார பீட்டம் இப்படியே இருக்கும். பரிகார பீடம்ன்றது பர்ணசாலையில் தான் இருக்கணும்ன்றது ஒரு சாஸ்திர ஐதீகம் இருக்குது. அதனால பர்ணசாலையில் இந்த இதெல்லாம் இப்படியே இருக்கும். ஆனால் கோயில் பெரிய கோயில் பக்கத்தில் வரும்.
நாங்கள் இந்த கோவிலின் சிறப்புகளை பற்றி கேட்டோம். அதற்கு அவர் எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார் தமிழ் மொழியில். மேலும் பக்தர்கள் பல மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் இந்த வராகி அம்மனை தரிசிப்பதற்காக பக்தர்கள் அதிகமாக வருவதாகவும் என்னிடம் கூறினார். மேலும் நாங்கள் அவரிடம் இன்னும் ஒரு சில கேள்வி கேட்கலாம் என நினைத்தோம். ஆனால் அவருடைய தோற்றத்தையும் அவருடைய வார்த்தை உச்சரிப்பையும் பார்க்கும்போது எங்களுக்குள் பயம் ஏற்பட்டது. மேலும் நாங்கள் இந்த வராகி அம்மன் சிறப்பு பத்தி கேட்டோம். அதற்கு அவர் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார். வெளியே சென்று இரவு வானத்தை அண்ணாந்து பார்த்து மந்திரங்கள் சொல்லி வணங்கிவிட்டு கோவிலின் உள்ளே வந்தார். மேலும் தொடர்ந்து அவரிடம் நான் இங்கு வரும் பக்தர்களை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டேன்.
ஐயா, இந்த கோவில்ல வந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு தீர்வு கிடைச்சிருக்கு? அதே மாதிரி எந்த பிரச்சனைக்காக அதிக பேர் வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க, அதை சொல்ல முடியுமா?
99% இந்த கோயிலுக்கு பல பிரச்சனைகளை வந்தவங்களுக்கு தீர்வு காண்டு இருக்கு. அதனால தான் இந்த கோயிலுக்கு ரொம்ப தொலைவுலேருந்து விவித ஸ்டேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடு, கர்நாடகா, ஒரிசா அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம எங்குமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதில்ல, அது பிரச்சாரம் பண்ணுறதில்ல. அவங்கவுங்க தீர்வு காணுவங்க. உங்களை பிரச்சனை, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது, இந்த சாமி கிட்ட போனால் வாராகி பீடத்துக்கு போனால் எங்களுக்கு தீர்வு கிடைச்சது, நீங்கள் கூட போங்கன்னு வாய்ஸ் பப்ளிசிட்டினால தான் இந்த பீடம் வந்து டெவலப் ஆகுது.
99% success இருக்குது இந்த பீடத்தில். பல பிரச்சனைங்க, ஒரு பிரச்சனை இல்லை. குழந்தை பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாபாரம் பிரச்சனை, ஏவல் சேவல், நிறைய பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காட்டியிருக்க அம்மா. அதுதான் இந்த அம்மனோட இது. இங்கே வந்து காலு வச்சு போனவங்க எந்த பிரச்சனையிலும் இது வரைக்கும் சந்தித்தது கிடையாது. இங்கே வர்ற வரைக்கும் பல பிரச்சனையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து சாமி கும்பிட்டு அவங்கள பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுதான் இந்த வாராகி பீடத்தோட ஒரு ஸ்பெஷல்.
ஒரு வழியாக பக்தர்கள் நிறைய பேர் வர ஆரம்பித்தார்கள். இங்கு வரும் பக்தர்களிடம் இந்த வராகி அம்மன் கோவிலின் சிறப்புகளை கேட்டோம். இங்கு பலதரப்பட்ட மொழிகளில் பேசும் பக்தர்களை என்னால் காண முடிந்தது. ஒரு சிலர் தெலுங்கிலும், சிலர் கன்னடத்திலும், ஒரு சிலர் தமிழிலும் பேசுவதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இறுதியாக ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி பேசியது எனக்கு கண்ணீர் வர வைத்தது.
జై వారాహి. నా పేరు రాజేంద్ర, మా భార్య పేరు అనురాధ. మేము ఫ్యామిలీతో ఈ గుడికి వచ్చిన తర్వాత మాకు చాలా మనసు ప్రశాంతతగా చాలా ఆనందంగా ఉన్నది. కాబట్టి మళ్ళీ మా ఫ్యామిలీని పిలుచుకొని వచ్చాను. పిల్లల్ని పిలుచుకొచ్చిన తర్వాత మా కూతురికి చాలా సంవత్సరాలుగా పెళ్లి సంబంధాలు కుదరటం లేదు. ఇక్కడికి వచ్చి అడుగు పెట్టిన తర్వాత మా అమ్మాయిని ఇక్కడ పిలుచుకొచ్చిన తర్వాత ఒకే 2 months marriage fix అయింది. చాలా సంతోషంగా హ్యాపీగా ఉన్నాం. ఇక్కడికి వచ్చి చాలా మనసు ఉల్లాసం, మనసు ప్రశాంతత, ఆ ఆనందం చెప్పుకోలేము, అటువంటి సానుభూతి.
జయ వారాహి, నమో వారాహి. మేము అనుకోకుండా ఈ గుడికి వచ్చాము. వచ్చినాక అభిషేకము అవన్నీ చూసాము. చాలా బాగా చేశారు. మాకు చాలా సంతోషంగా ఉంది. మేము వేరే వాళ్ళు చెప్తే ఈ గుడికి వచ్చాము. మేము వచ్చిన తర్వాత మాకు చాలా బాగుంది, మనశ్శాంతిగా ఉంది, ప్రశాంతంగా ఉంది, చాలా సంతోషంగా ఉంది. ఇంకా వారం వారం రావాలని అనుకున్నాము, వస్తున్నాము. అమ్మవారి దయ వల్ల మేము బాగుండాలని అమ్మవారిని కోరుకుంటున్నాము.
ನಮಸ್ತೆ, ಜೈ ವಾರಾಹಿ, ನಮೋ ವಾರಾಹಿ. ನನ್ನ ಹೆಸರು ರೂಪಶ್ರೀ ಅಂತ. ನಾನು ಕರ್ನಾಟಕದಿಂದ ಬಂದಿರ್ತೀನಿ. ಕಳೆದ ವರ್ಷ ನಾನು ಆಗಸ್ಟಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಬಂದು ಸ್ವಾಮೀಜಿಯವರ ಹತ್ರ ಮಾತಾಡಿಕೊಂಡು ಹೋದೆ. ಆಗ ನನ್ನ ಮಗನಿಗೆ ಪಿತೃದೋಷ ಇದೆ ಅಂತ ನನಗೆ ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ. ಹಾಗಾಗಿ ಅವನು ತುಂಬಾ ಅಡ್ಡಾಡ್ತಾ ಇದ್ದ. ಹಾಗಾಗಿ ನಾವು ಸ್ವಾಮಿ ಹತ್ರ ಬಂದು ಇಲ್ಲಿ ಅಮ್ಮನವ್ರ ಪೂಜೆ ಮಾಡಿಕೊಂಡು ಹೋಗಿ ಕೇಳೋದಾದ ನಂತರ ಪಿತೃದೋಷ ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಸ್ವಾಮೀಜಿಯವರು ನಮ್ಮನ್ನು ಕರೆಸಿ ಇಲ್ಲಿ ಹೋಮವನ್ನು ಮಾಡಿಸಿದ್ರು. ಆದ ನಂತರ ನನ್ನ ಮಗ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾನೆ, ಈಗ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾನೆ, ಆರೋಗ್ಯವಾಗಿದ್ದಾನೆ. ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ನಂದೊಂದು ಸಾಯಿ ಸೇವಾ ಟ್ರಸ್ಟ್ ಅಂತಿತ್ತು. ಆ ಸಾಯಿ ಸೇವಾ ಟ್ರಸ್ಟಲ್ಲಿ ಇರತಕ್ಕಂಥ ಕೆಲಸಗಳೆಲ್ಲ ಕೂಡ ಹಾಗಾಗೆ ಉಳ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತಾ ಇತ್ತು. ಹೀಗೆಲ್ಲ ಒಂದು ಹಂತಕ್ಕೆ ಬಂದು ಈಗ ಫೈನಲ್ ಆಗಿ ಒಂದು ಸ್ಟೇಜಿಗೆ ಬಂದಿದೆ. ಅಮ್ಮನವರ ಅನುಗ್ರಹದಿಂದ ನಮ್ಗೆ ಇವತ್ತು 50 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಬಂದಿದೆ. ಆದರೆ ಇವತ್ತು ಚೆಕ್ಕಲ್ಲಿ RTGS ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ, ಅದು ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗಿದೆ. ಹಾಗಾಗಿ ನಮಗೆ ಅಮ್ಮನ ಅನುಗ್ರಹ ತುಂಬಾ ಇದೆ ನಮಗಿಲ್ಲಿ. ಸ್ವಾಮೀಜಿಯವರು ಕೂಡ ನಮಗೆ ತುಂಬಾ ಸಲಹೆ ಕೊಟ್ಟು ಯಾವ ರೀತಿ ಇಲ್ಲಿ ಪೂಜೆ ಮಾಡ್ಕೋಬೇಕು, ಅಮ್ಮನವ್ರನ್ನ ಯಾವ ರೀತಿ ನೀವು ಪ್ರೇಯರ್ ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದನ್ನೆಲ್ಲ ಹೇಳ್ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಹಾಗಾಗಿ ನಾವು ಅದನ್ನೇ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡಿ ಅಮ್ಮನವರ ಅನುಗ್ರಹವನ್ನು ತುಂಬಾ ಪಡೆದಿದ್ದೀವಿ. Thank you ಅಮ್ಮ, thank you Swamiji, thank you.
నమస్తే స్వామి. ఎవరు లేరు స్వామి, వచ్చినాను స్వామి. ఈ తల్లి వాళ్ళ దగ్గరకు వచ్చినాక ఏ బాధ లేకుండా స్వామి. రాజ్యం అంతా తిట్టించుకుని వచ్చినాను స్వామి, ఇక్కడికి వచ్చినాను స్వామి. ఈ తల్లి వాళ్ళ దగ్గరకు వచ్చినాక ఏ బాధ లేకుండా బతుకుతున్నాను స్వామి. నేను స్వామి, మీరే ఉన్నారు స్వామి. నమస్తే స్వామి, నమస్తే నమస్తే. ఏ దిక్కు లేకుండా ఈ దిక్కు లేదని అయిపోయినాను స్వామి. ఎవరు లేరు స్వామి. నాకు ఈ స్వామి దిక్కు స్వామి, ఏం లేదు నాకు దిక్కు స్వామి. నాకు ఎవరు లేరు స్వామి, మీరే ఉన్నారు స్వామి. నమస్తే నమస్తే వరాహి, నమస్తే. మీరే ఉన్నారు. ఏడ్చుకుని చెప్పుకున్నాను కూడా దిక్కు లేరు స్వామి నాకు. స్వామి నాకు ఈ స్వామి దిక్కు అనుకుని, నాకు ఎమ్మలే దిక్కు అనుకుని బతుకుతున్నాను స్వామి. మీరే ఉన్నారు స్వామి. నమస్తే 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 స్వామి, నమస్తే అమ్మ, నమస్తే నమస్తే.
இன்று கோவிலில் சிறப்பு பூஜை இருப்பதனால் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டால் நன்மைகள் நடக்கும் என்பதால் இந்த பூஜையில் கலந்து கொள்ள காத்திருந்தேன். ஐயர் வந்து அங்கிருந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்து பூஜையை ஆரம்பித்தார். அதை பார்ப்பதற்கு எனக்கு வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. சிவலிங்கத்திற்கு இந்த மாதிரியான ஒரு அபிஷேக பூஜை நான் இதுவரை எங்கும் பார்த்ததில்லை. இந்த பூஜையை மிக அருகில் இருந்து பார்த்ததை நான் ஒரு பெருமையாக கருதுகிறேன். பின்னர் நாங்கள் அந்த கோவிலில் பெரிய யாகம் ஒன்று நடைபெறுவதால் நான் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்காக காத்துக் கொண்டிருந்தேன். யாகம் தொடங்குவதற்கு முன்பாக வராகி அம்மனுக்கு மந்திரங்கள் ஓத பூஜைகள் நடந்தது. இந்த சிறிய அறையில், அதுவும் ஓலை குடிசையில் இவ்வளவு பெரிய அம்மன் இருப்பதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய புத்துணர்வு ஏற்படுத்தியது. பூஜைகள் முடிந்ததும் அந்த சுவாமி அவர்கள் யாகம் வளர்க்க தொடங்கினார்.
வராகி அம்மன் என்ன கூறுகிறாரோ அதை மட்டும்தான் நான் செய்வேன் என்று எங்களிடம் கூறினார். அவர் அந்த சிறப்பு யாகத்தை எங்களுக்கு கேமராவில் பதிவு செய்ய அனுமதிக்க மாட்டார் என எண்ணி இருந்தோம். ஆனால் அவர் எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நீங்கள் இந்த யாகத்தை பொதுமக்களுக்கு காட்டலாம் என்று கூறினார். இந்த யாகத்தில் நான் எங்கும் கண்டிராத காய்கறிகளை கொண்டு யாகம் செய்தார். இந்த சிறப்பு யாகத்தின் காட்சி இதோ உங்களுக்காக.
వారాహి వరాహముఖి వరాహముఖి అంగే అంగినమః వృక్షే వృక్షే నమః జన్మే జన్మే నమః మోహే మోహి నమః స్తంభే స్తంభే నమః సర్వ
யாகம் முடிந்தவுடன் அந்த சுவாமி அவர்கள் மறுபடியும் அந்த வராகி அம்மனுக்கு பூஜை செய்தார். அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்தது. ஒரு வழியாக பூஜைகள் முடிந்து நான் சுவாமி அவரிடம் பிரசாதம் பெற்றுக்கொண்டேன். கடைசியாக அந்த கோவிலை பார்த்துவிட்டு ஒரு திருப்தியுடன் ஒரு சிறப்பு வாய்ந்த வராகி அம்மனை தரிசித்த மனமகிழ்ச்சியுடன் நான் அந்த கோவிலை விட்டு வெளியே சென்றேன்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
வராகி பற்றிய நிறைய விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் இந்த தனவராகி அம்மன் அப்படிங்கிறது ரொம்பவே புதுமையா இருக்கு. அந்த அம்மனை பற்றின விஷயங்கள் வந்து நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாமா. தனவராகி அம்மனை பத்தியும் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை பத்தியும் சொல்றதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். வாழ்க்கையில இது மட்டும் நடந்திருந்தா நான் சந்தோஷமா இருப்பேங்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இது மனிதனோட இயல்பு. அப்படி நினைக்கிறது தவறு இல்லை, அது மனிதனோட பண்பு. வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு பணம் மட்டும் தேவையில்லை, ஆனால் வாழ்க்கையின் தேவைக்கு பணம் அவசியம். சப்த கன்னிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் தாமா இந்த வராகி அம்மன். வாழ்க்கையில் பஞ்சங்களான பண பிரச்சனை, கடன் பிரச்சனையை வராகி அம்மன் அவதாரமாக உங்களுக்கு தீர்த்து வைப்பாள். வளர்பிறை பஞ்சமி திதியில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பூஜைகள் செய்தால் உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை கொளுத்தி உங்களுக்கு அருள் புரிவாள் என்பது ஐதீகம். நேரங்காலம் திதி பார்க்க வேண்டியதில்லை, பூஜைகள் புனஸ்காரம்னு எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மிக பிரம்மாண்டமான இந்த வராகி அம்மன் சிலைக்கு முன்பு வேள்விகள் வளர்த்து வேதங்கள் ஓதி பூஜைகள் செய்து அப்படி கொண்டு வரப்பட்டதுதான் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம். இனி தீய சக்திகளிடமிருந்து உங்களை காப்பாற்றுவார் ஸ்ரீ தனவராகி அம்மன். இவள் உங்களுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனைகளை நீக்கி செல்வம், கல்வி என அனைத்து வரங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாள். வரமளிக்க ஸ்ரீ தனவராகி அம்மன் அளித்த வரம்தான் இந்த ஸ்ரீ தன.
அம்மன் பீடம் துடன் வரும் மகத்துவம் வாய்ந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் சிலை வராகி அம்மனுக்கு உகந்த சந்திரபாக ஆற்றிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அந்த மகத்துவமான சிலையை உங்களுக்கு தருகிறோம்.
நீங்கள் அனைத்திலும் வெற்றியடைய சிறப்பு யாகம் நடத்தி உங்களுக்கு அளித்துள்ளோம். தனவாராகி அம்மன் பீடத்தை உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யவும்.